உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வ.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலே திருப்பாடல் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகளை சிறப்பாக ஜெபிக்க வாழ்வாக்க அன்போடு உங்களை அழைக்கிறேன். என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடத்தில் மன்றாடினேன். ரெண்டு சாமுவேல் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல தாவீதினுடைய அனுபவம் இந்த வார்த்தைகளாக அங்கு பின்னணியாக வருகிறது. இந்த திருப்பாடல் எழுதிய போது தாவீது இளம் வயதில் எழுதியிருக்கக்கூடும். அப்படி எழுதிய தாவீது தன்னுடைய வயது முதிர்ந்த காலத்துல அமர்ந்து ஆண்டவரை நேசிக்கிற ஆண்டவரை, அன்பு செய்கிற ஆண்டவரை ஆத்மார்த்தமாய் நினைத்து நன்றி சொல்லி துதித்தது போலவும், கடந்த ஆண்டுகளில் அவர் செய்த ஒவ்வொரு நன்மைத்தனமான காரியங்களையும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நினைவு கூர்ந்ததை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த திருப்பாடலில் நாம் வாசிக்க கேட்கிறோம். கடவுளுடைய கரம் எப்படி துணையாக தூணாக இருந்தது, எதிரிகள் மத்தியில் அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்தியது, வல்லமையாய் பாதுகாத்தது, அற்புதமாய் பராமரித்ததுங்கிறத தன்னுடைய அனுபவமாக தாவீது எழுதுகிறார். எதிரிகளிடத்திலிருந்து இறைவன் காத்த மேலான காரியங்களை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நினைவு கூறுகிறார். பதினெட்டாவது அதிகாரம் மொதல் வார்த்தையிலேயே தாவீது ரொம்ப அழகா சொல்றார், என் ஆற்றலாகிய ஆண்டவரே உம்மிடம் நான் அன்பு கூறுகிறேன். தன்னுடைய அளவு கடந்த அன்பை இந்த ஆண்டவரின் மீது வைக்கிறார். ஏன் அப்படின்னா என் ஆற்றல் அவர்தான். இவருடைய மூத்த சகோதரர்கள் திறமைசாலிகளாய், ஞானம் வாய்ந்தவர்களாய், ஆற்றல் உள்ளவர்களாய், அந்த படை படைகளில் ஒரு வீரர்களாக இருக்கிற போதிலும் கூட ஆண்டவர் அவர்களை தெரிந்தெடுக்கவில்லை. அந்த கோலியாத்தை வீழ்த்துவதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட வல்லமையான வலிமையான கருவி தாவீது. சின்ன பையன், நாம்கே வஸ்தான் சொல்லுவாங்க, ஜஸ்ட் ஃபார் நேம் சேக்.
சா சாமுவேல் அவருடைய இல்லத்திற்கு அபிஷேகம் செய்ய சென்ற போது சவுலுடைய செயல்கள் எல்லாம் ஆண்டவருடைய பார்வையில் தீயதெனப்பட்ட போது, இதோ இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரை நான் அரசராக திருப்பொழிவு செய்ய போகிறேன் போறப்ப ஒவ்வொருத்தரையும் பார்க்கிறாரு. இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லுகிற போது இவ்வளவுதானான்னு கேட்கிறப்ப இன்னும் ஒரு சிறுவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், அவன் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்றப்ப அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிற போது வந்ததும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் வெளிப்புறத்தை பார்க்குறீங்க, நான் உள்புறத்தை பார்க்கிறேன், இதுதான் என்னுடைய அடுத்த அரசன் என்று சொல்லுகிறதை நினைவு கூறுகிறார். நன்றியோடு நினைவு கூறுகிறார். தன்னுடைய சகோதரர்களுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் பார்த்து ஆண்டவர் அவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. தன்னுடைய எளிமையான நிலையில ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற நிலையிலிருந்து அற்புதமாய் அதிசயமாய் ஆடு மேய்க்கிற நிலையிலிருந்து அரசு நிலைக்கு உயர்த்திய அந்த மகத்தான காரியத்தை நினைவு கூறுகிறார், நன்றி கூறுகிறார். அதனால தான் அவர் சொல்றாரு, அன்பு கூறுகிறேன், இந்த நன்மைகளை எல்லாம் எனக்கு செஞ்சீங்க, எதிரிகளிடத்திலிருந்தெல்லாம் என்னை காப்பாத்துனீங்க, என்னை அற்புதமா வழி நடத்துனீங்கன்னு சொல்லி நன்றிகளை சொல்லுகிறார். இரண்டாவது இறைவார்த்தை இன்னும் அழகா சொல்றாரு, இந்த ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர். எருசலேம் அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் மலையும் மலை சார்ந்த இடம். எதிரிகள் தாக்குகிற போது இவர்கள் என்ன செய்வாங்களாமா, ஓடி போய் கற்பாறையின் பின்னே நின்று கொள்வார்களாம். அப்படி கற்பாறையின் பின்னே நிற்கிற போது எதிரிகள் இவர்களை ஆயுதங்களை கொண்டு தாக்குகிற போது இவர்களை அந்த ஆயுதங்கள் தொடவே தொடாது. ஏன்னா அந்த பெரிய கற்பாறை இவர்களுக்கு முன்பதாக இருக்கிறது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த அம்புகளும் ஒவ்வொரு காரியமும் இவங்களை தொடாதபடி அந்த அந்த கற்பாறை பாதுகாக்கிறது. அது கோட்டையாய் இருக்கிறது, மீட்பராய் இருக்கிறது. தாவீது உணர்ந்து சொல்றாரு, அந்த கற்பாறை வேற யாரும் இல்லை, என் ஆண்டவர். என் ஆண்டவர் எனக்கு கற்பாறையாய் இருக்கிறார். அவருக்கு பின்னே நான் ஒளிந்து கொள்கிற போது, அவர் பின்னே நான் மறைந்து கொள்கிற போது, இந்த உலகத்தின் எந்த தீமைகளும் இந்த உலகத்தின் எந்த ஆபத்துக்களும் என்னை அணுகாது, நெருங்காதுன்னு சொல்லி தன்னுடைய ஆண்டவரை அவர் புகலிடம் தேடும் மலையாக, கேடயமாக, மீட்பளிக்கும் வல்லமையாக, அரணாக அவர் உணர்ந்து ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். ஆண்டவருடைய வல்லமையான கரத்துல நாமும் உணர்வோமா? தாவீதை போல கடந்த நாட்களில் அவர் செய்த காரியங்களை நினைவு கூர்ந்து அன்பு கூறுகிறேன். ஆற்றலுள்ள ஆண்டவரே, அடைக்கலமானவரே, அரணானவரே, கோட்டையானவரே, கற்பாறையானவரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், பொல்லாப்புக்கள் மத்தியில் கரம் பிடித்து நடத்தும்னு சொல்லி பக்தியோடு ஒப்பு கொடுப்போம். செபம் கேட்டு நடத்தும் சிவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.